சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ முடியும் வரை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் எப்படி கோடீஸ்வர யோகம் செயல்பட போகிறது என்பதே புரியும். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரணமாக மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறந்த நாளிலிருந்தே ஒளியை சுமந்து வந்தவர்கள். சூரியனே அதிபதியாக இருக்கும் இந்த ராசியில் பிறப்பதால் அவர்களுக்கு முகத்திலேயே ஒரு தனி கம்பீரம், நடைபாயதே ஒரு ராஜ நம்பிக்கை, வார்த்தைகளிலேயே ஒரு ஆளுமை தெரியும். அவர்கள் எங்கு சென்றாலும் கவனம் தானாகவே அவர்களை சுற்றி சுழலும். பேசாமல் இருந்தாலும் மதிப்பு பேசத் தொடங்கினால் மரியாதை. காரணம், சிம்ம ராசிக்காரர்களின் ஆற்றல் பிறரால் உணரப்படுவது. அவர்கள் முயன்று காட்ட வேண்டிய ஒன்றல்ல, அது இயல்பாகவே வெளிப்படும் ஒரு சூரிய ஒளி. இவர்கள் வாழ்க்கையில் சிறிய கனவுகளை கண்பு காண்பார்கள். சாதாரண வாழ்க்கை போதும் என்று நினைப்பது சிம்ம ராசிக்காரர்களின் அகராதியிலேயே இல்லை. உயர்ந்த இடம், உயர்ந்த பெயர், உயர்ந்த வருமானம், உயர்ந்த மரியாதை இவையே அவர்களின் அடிப்படை விருப்பங்கள். அதற்காக அவர்கள் உழைப்பை தவிர்ப்பதில்லை, தியாகத்தை பயப்படுவதில்லை. ஒருமுறை மனதில் இலக்கை வைத்துவிட்டால் எவ்வளவு தடை வந்தாலும் அதை தாண்டி செல்லும் அதிர்ஷ்ட மூளை அவர்களுக்குள் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதனால்தான் பல சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் இவர் இவ்வளவு உயரம் எப்படி சென்றார் என்று பிறர் ஆச்சரியப்படும் அளவுக்கு வளர்ச்சி அடைகிறார்கள். சிம்மம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களுடைய உடல் சக்தி அல்ல, அது அவர்களின் அதிர்ஷ்ட மூளை, சூழ்நிலைகளை வாசிக்கும் திறன், மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவு, சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கும் துணிச்சல். இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் தான் அவர்கள் பல நேரங்களில் தோல்வியை கூட ஒரு திருப்பு முனையாக மாற்றிக்கொள்கிறார்கள். மற்றவர்கள் பயப்படும் இடத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் ஒரு வாய்ப்பை காண்கிறார்கள். மற்றவர்கள் தயங்கும் தருணத்தில் இவர்கள் தைரியமாக ஒரு அடியை எடுத்து வைக்கிறார்கள். இந்த அதிர்ஷ்ட மூளை காரணமாக சிம்மம் ராசிக்காரர்கள் வியாபாரம், நிர்வாகம், அரசியல், சினிமா, தலைமை பதவிகள் போன்ற துறைகளில் இயல்பாகவே பிரகாசிக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சரியான மனிதரை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பயன்படுத்தப்படும் புத்தி அவர்களிடம் இருக்கும். இதுவே அவர்களை மெதுவாக அல்ல, திடீரென உயர்த்தும் மறைமுக சக்தியாக மாறுகிறது. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு விசேஷ அம்சம் உள்ளது. அது தாமதமான ஆனால் வலுவான செல்வ யோகம். இளம் வயதில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பணம், சொத்து, வசதி, அதிகாரம் அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். இதையே ஜோதிட மொழியில் கோடீஸ்வர யோகம் என்று அழைக்கிறார்கள். இந்த யோகம் ஒருமுறை செயல்படத் தொடங்கினால் வாழ்க்கையின் திசையே மாறும். பணம் இவர்களிடம் தங்கி நிற்கும். காரணம், அதை கையாளும் அறிவும் அதை வளர்க்கும் துணிச்சலும் இவர்களிடம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை அடிமையாக அல்ல, ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவார்கள். சரியான முதலீடு, சரியான நேரத்தில் ரிஸ்க், சரியான இடத்தில் செலவு, இந்த மூன்றும் இணைந்தால் அவர்கள் சாதாரண வருமானத்திலிருந்து பெரிய பெரிய செல்வ நிலைக்கு செல்வது தவிர்க்க முடியாத ஒன்றாகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலேயே தலைவர்கள். யாரும் சொல்லிக் கொடுக்காமல் வழிகாட்டுவது இவர்களின் இயல்பு. குழுவில் இருந்தாலும், குடும்பத்தில் இருந்தாலும், அலுவலகத்தில் இருந்தாலும் முடிவெடுக்கும் பொறுப்பு தானாகவே இவர்களிடம் வந்து சேரும். மற்றவர்கள் வழியை கேட்பார்கள், சிம்ம ராசிக்காரர்கள் வழியை உருவாக்குவார்கள். அதனால்தான் இவர்களுக்கு எதிர்ப்பு வரும், அதே நேரத்தில் ஆழமான மரியாதையும் கிடைக்கும். அதே போல சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வேலை என்பது வெறும் சம்பளத்திற்கான ஒன்று அல்ல. அது அதிகாரம், அடையாளம், வளர்ச்சி என்பதற்கான ஒரு மேடை, கட்டளையிடும் பதவி, முடிவெடுக்கும் இடம், மனிதர்களை வழிநடத்தும் சூழல். இவையில்லாத தொழிலில் சிம்மம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்கள் தங்க மாட்டார்கள்.
ஆரம்பத்தில் சாதாரண பணியில் சேர்ந்தாலும் சிறிது காலத்திலேயே நான் இதைவிட மேலே போக வேண்டும் என்ற உந்துதல் அவர்களுக்குள் தீப்பிடிக்கும். அந்த உந்துதலே அவர்களை மேலதிக பொறுப்புகள், பதவி உயர்வுகள், பெரிய வாய்ப்புகள் நோக்கி இழுத்துச் செல்கிறது. வியாபாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் அபாயத்தை அஞ்சுபவர்கள் அல்ல. ஆனால் முடிவில்லா சாகசமும் இல்லை. சந்தையை கவனித்து மனிதர்களின் தேவையை புரிந்து சரியான நேரத்தில் பெரிய முடிவெடுக்கும் அதிர்ஷ்ட மூளை அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. குறிப்பாக ரியல் எஸ்டேட், கட்டுமானம், அரசியல் தொடர்புடைய தொழில்கள், மீடியா, சினிமா, தங்கம், ஆடம்பர பொருட்கள், பெரிய பிராண்டுகள் இந்த துறைகளில் சிம்மம் ராசிக்காரர்கள் கோடீஸ்வர நிலைக்கு செல்வது அதிகமாக காணப்படுகிறது. ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை மெதுவாக தொடங்கினாலும் ஒரு கட்டத்தில் திடீரென வேகமெடுக்கும். இது சாதாரண லாப யோகம் அல்ல, இது பெரும் செல்வ யோகம். அவர்கள் உழைத்த அனைத்திற்கும் ஒரே நேரத்தில் பலன் கிடைக்கும் காலம் அவர்களுடைய வாழ்க்கையில் தவறாமல் வரும். அந்த காலத்தில் வருமானம் ஒரே மூலத்திலிருந்து அல்ல, பல வழிகளில் வரத் தொடங்கும். தொழில், முதலீடு, சொத்து, பெயர், தொடர்புகள். இந்த கோடீஸ்வர யோகம் செயல்படும் போது சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை வீணாக்க மாட்டார்கள். அவர்கள் செலவழிப்பார்கள், ஆனால் அது ஆடம்பரத்திற்காக அல்ல, அதிகாரத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் பணம் வேலை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் பல சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் பெரிய வீடு, நிலம், வாகனம் மட்டுமல்ல, பிறரை வேலைக்கு அமர்த்தும் நிலைக்கும் உயர்வார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் என்பது பெரும் பெயர் அல்ல, அது அனுபவமாகும். இவர்களுக்கு சமூகம் ஒரு காலத்தில் தலைவணங்கும். ஆரம்பத்தில் விமர்சனம், பொறாமை, எதிர்ப்பு வந்தாலும் முடிவில் மரியாதை தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறும். காரணம், சிம்ம ராசிக்காரர்கள் அதிகாரத்தை பெற்ற பிறகு அதை சுயநலத்திற்காக மட்டும் பயன்படுத்த மாட்டார்கள். அவர்களை சுற்றி உள்ளவர்களையும் உயர்த்தும் மனப்பான்மை அவர்களிடம் இருக்கும். அரசியல், சங்கங்கள், நிர்வாக பதவிகள், ஆன்மீக அமைப்புகள் போன்ற இடங்களில் சிம்ம ராசிக்காரர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இவர் சொன்னால் நடக்கும் என்ற நிலை உருவாகும். இதுவே ராஜயோகத்தின் உண்மையான வடிவம். பணம் மட்டுமல்ல, செல்வாக்கும் அதிகாரமும் ஒரே நேரத்தில் சேரும் நிலை. சிம்மம் ராசிக்காரர்கள் காதலில் தீவிரமானவர்கள். அவர்கள் நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். பாதுகாப்பு, மரியாதை, பெருமை, ஆல் இன் ஒன். அவர்களுக்கு வாழ்க்கை துணை என்பது வெறும் உறவல்ல, அது ஒரு ராஜ துணை. தங்களை புரிந்து கொள்ளும், மதிக்கும், ஆதரிக்கும் துணை கிடைத்தால் சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இன்னும் வேகமாக உயர்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு ஆரம்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் காலப்போக்கில் இவர்களே குடும்பத்தின் தூணாக மாறுவார்கள். பொறுப்பு, பாதுகாப்பு, வழிகாட்டுதல் இந்த மூன்றையும் குடும்பம் சிம்ம ராசிகளிடமிருந்து எதிர்பார்க்கும். அதையும் அவர்கள் ராஜ மரியாதையோடு நிறைவேற்றுவார்கள். ஒரு விஷயம் மட்டுமே உறுதி, சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உச்சத்தை அடைவார்கள். அது சீக்கிரமாக இருக்கலாம், தாமதமாக இருக்கலாம், ஆனால் தவிர்க்க முடியாத ஒன்று. அவர்கள் விழுந்த இடத்தில் தங்க மாட்டார்கள். ஒவ்வொரு தோல்வியும் அவர்களை இன்னும் வலிமையாக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே கோட்டில் செல்லாது. அது பல திருப்பங்களும் திடீர் உயர்வுகளும் கொண்ட ஒரு ராஜ பாதை. சிறு வயதில் அவர்கள் பல பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். தோல்வி, ஏமாற்றம், காத்திருப்பு. ஆனால் அந்த காலங்கள் அவர்களை உடைக்க அல்ல, உறுதியாக்கவே. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சூரியன் முழு ஒளியோடு உதயமாகும். அந்த தருணத்தில் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் வெற்றிகளை நோக்கி நகரும். அதிர்ஷ்ட காலம் செயல்படும் போது சிம்ம ராசிக்காரர்கள் எந்த முயற்சியை தொடங்கினாலும் அந்த ஒரு ஆதரவு சக்தி இருப்பதை உணர்வார்கள். சரியான மனிதர்கள், சரியான தகவல்கள், சரியான வாய்ப்புகள் All in one. இது தற்செயல் அல்ல, இது அவர்களுக்காக காத்திருந்த கால யோகம். அந்த காலத்தில் செய்த ஒரு முடிவு பல ஆண்டுகளுக்கான செல்வமும் மரியாதையும் கொடுக்கக்கூடும். சிம்ம ராசிக்காரர்கள் உயரமாக நிற்பதால் நிழல்கள் அதிகம் விழுவது இயல்பு. அவர்களின் வெற்றி பலருக்கு பொறாமையாக மாறும். வெளிப்படையாக எதிர்ப்பு காட்டுபவர்களும் மறைமுகமாக தடைகள் போடுபவர்களும் வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும். ஆனால் சிம்மம் ராசிக்காரர்களின் பலம் என்னவென்றால் அவர்கள் சண்டைக்காக சண்டை போட மாட்டார்கள். அமைதியாக கவனித்து சரியான நேரத்தில் ஒரு முடிவால் அனைத்தையும் மாற்றி விடுவார்கள். எதிரிகளை வெல்ல சிம்மம் ராசிக்காரர்கள் கத்தி பயன்படுத்த மாட்டார்கள். அவர்கள் அறிவையும் நேரத்தையும் பயன்படுத்துவார்கள். அவர்களின் வளர்ச்சியே அவர்களுக்கான மிகப்பெரிய பதில். ஒரு நாள் அவர்களை இகழ்ந்தவள் அதே சிம்ம ராசிக்காரிடம் மரியாதையோடு பேசும் நிலை வரும். இதுவே சிம்மத்தின் ராஜ வெற்றி. சிம்ம ராசிக்காரர்கள் வெளிப்படையாக ஆன்மீகம் பேசாவிட்டாலும் அவர்களை சுற்றி ஒரு மறைந்த பாதுகாப்பு வட்டம் இருக்கும். பல நேரங்களில் பெரிய ஆபத்துகளிலிருந்து அவர்கள் தப்பிப்பார்கள். காரணமே தெரியாது. இதற்கு காரணம் சூரிய சக்தியுடன் இணைந்த அவர்களின் கர்ம பலம். அவர்கள் மனம் சுத்தமாக இருந்தால் அந்த பாதுகாப்பு இன்னும் வலுவாகும். ஆன்மீகத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய வழிபாடு, தானம், நேர்மை மிகுந்த பலனை தரும். பிறருக்கு உதவும் மனம் வளர வளர வாழ்க்கையின் தடைகள் தானாகவே அகலும். இதனால்தான் சில சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஆன்மீக தலைவர்களாகவோ வழிகாட்டிகளாகவோ மாறுவதை பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலவீனம் அவர்களின் அகம்பாவம். நான் தான் சரி என்ற எண்ணம் சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகளை கூட தள்ளி போகச் செய்யும். ஆனால் வாழ்க்கை இவர்களுக்கு ஒரு பாடம் கற்றுத்தரும். தாழ்மையோடு இருந்தால் உயரம் இன்னும் அதிகம் என்று அந்த பாடத்தை ஏற்றுக்கொண்ட சிம்மம் ராசிக்காரர்கள் யாரையும் தடுக்க முடியாத உயரத்தை அடைவார்கள். கோபம், அவசரம், அதிக எதிர்பார்ப்பு இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தி கொண்டால் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை வேகமாக முன்னேறும். ஏனென்றால் அவர்களிடம் சக்தி குறையவில்லை, அது சரியான திசையில் செல்ல வேண்டிய அவசியம் மட்டுமே உள்ளது. சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சாதாரண முடிவை அடைவதற்காக பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் உதாரணமாக மாறுவதற்காக, பிறருக்கு ஊக்கமாக இருப்பதற்காக, உயர்ந்த இடத்தில் நின்று வழிகாட்டுவதற்காக பிறந்தவர்கள். காலம் அவர்களை சோதிக்கும். ஆனால் அதே காலம் ஒரு நாள் அவர்களை சிம்மாசனத்தில் அமர வைக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சேர்ந்திருப்பது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெற்றி பெறும் ஸ்தானங்கள் மிக அதிகமாக உள்ளது. நீதிமன்றம், கேஸ், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள் கூட இருப்பவர்களின் பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, கடனை திருப்பிக் கொடுக்க முடியாத நிலைமைகள் போன்ற அனைத்து பாதிப்புகளும் நீங்கி உங்களுக்கு சாதகமான நிலைமை ஏற்படும். திருமண வாழ்க்கை அமையும். சொந்த வீடு கட்டுவதற்கான யோகங்கள் ஏற்படும். இருக்கும் வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். ஆறாம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் மிக வலிமையாக உள்ளது. எதிரிகளை வெல்லக்கூடிய தானமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். உஷ்ணம், அல்சர் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளை பெரிய பாதிப்புகளை ஏற்படாது என்றாலும் கவனம் தேவை. ராசியில் கேது இருப்பது விசேஷத்தை தரும். உங்களுடைய நண்பர்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். படிப்பிலிருந்த தடைகள் நீங்கும். பிள்ளைகள் சொல்படி நீங்கள் நடப்பது அல்லது நீங்கள் சொல்லும்படி பிள்ளைகள் நடப்பார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சில நெருக்கடிகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. சுப்பிரமணியர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
சந்தோஷம் எழுபத்தஞ்சு சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எழுபது சதவீதமும் ஏற்றத்தை பெறுவீர்கள். அதேபோல் செவ்வாய் ராசி மாறுவதால் சிம்மம் ராசிக்காரர்களின் வீரம் அதிகரிக்கும். வேலையில் பதவி உயர்வு சாத்தியம். வேலை தேடுபவர்களுக்கும் வெற்றி கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி இடையே ஏதேனும் தகராறு இருந்தால் அதுவும் தீரும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கலாம். ஒரு நல்ல செய்தியும் கிடைக்கலாம். குறிப்பாக சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல பல ஜென்மங்களில் சேர்ந்த கர்ம பலத்தோடு பிறந்தவர்கள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக கிடைத்தாலும் கிடைக்கும் போது மிகப்பெரியதாகவும் நிலையதாகவும் கிடைக்கும். இவர்கள் அனுபவிக்கும் சோதனைகள் சாமானியமானவை அல்ல. அவை அவர்களை அடுத்த நிலைக்கு தயார்படுத்தும் பயிற்சிகள். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லை என்ற உணர்வு வந்தால் அது விதியின் அமைப்பு, தோல்வி அல்ல. பூர்வ ஜென்மத்தில் அதிகாரம், பொறுப்பு, மனிதர்களை வழிநடத்திய கர்மா இருந்தால் இந்த ஜென்மத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தலைமை வாழ்க்கை தவிர்க்க முடியாதாகிறது. அதனால்தான் சிலர் விரும்பப்பட்டாலும் சூழ்நிலை அவர்களை முன்னணிக்கு தள்ளும். விதி இவர்களை மறைத்து வைக்காது. காலம் வந்ததும் வெளிச்சத்தில் நிறுத்திவிடும். சிம்மம் ராசிக்காரர்களின் கண்களில் ஒரு தனி சக்தி இருக்கும். அவர்கள் பேசாமல் பார்த்தாலே எதிரில் இருப்பவர் ஒரு மரியாதையோடு நடந்து கொள்வார். இது பயமல்ல, அது ஈர்ப்பு வளையம். அந்த ஈர்ப்பு வளையம் காரணமாகவே நல்ல மனிதர்கள், பெரிய வாய்ப்புகள், சக்தி வாய்ந்த தொடர்புகள் சிம்ம ராசிக்காரர்களை தேடி வரும். இந்த பார்வை சக்தி சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். அகம்பாவம் என்று சிலர் நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது உள்ளார்ந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த சக்தியை சிம்ம ராசிக்காரர்களின் சரியான வழியில் பயன்படுத்தினால் அவர்களுடைய வார்த்தைக்கு எடை கூடும், அவர்களுடைய பேருக்கு மதிப்பு கூடும், அவர்களுடைய இருப்புக்கே ஒரு அரச மரியாதை உருவாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் தங்கும் இடம் அல்ல, அது அவர்களுடைய நிலைமையின் அடையாளம். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் பெரிய வீடு, தனி இடம், சொந்த நிலம், சொந்த அடையாளம் பெற வேண்டும் என்று ஆழமாக நினைப்பார்கள். ஆரம்பத்தில் வாடகை, இடமாற்றம், சின்ன இடம் என்று இருந்தாலும் காலப்போக்கில் அந்த நிலை மாறும். சொத்து யோகம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வலுவானது. குறிப்பாக நிலம், வீடு, வணிக வளாகங்கள், வாடகை வருமானம் இவை அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கையில் நிலைத்த செல்வத்தை உருவாக்கும். ராஜ வாழ்வு என்றால் ஆடம்பரம் மட்டுமல்ல, பாதுகாப்பும் சுயமரியாதையும் பிறர் மதிக்கும் வாழ்க்கையும் சேர்ந்து வருவதுதான். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முடிவு, ஒரே ஒரு முடிவு பல ஆண்டுகளின் கதையை மாற்றிவிடும். காரணம், அவர்களின் இருக்கும் முடிவெடுக்கும் சக்தி சரியான நேரத்தில் எடுத்த ஒரு தைரியமான முடிவு அவர்களை சாதாரண மனிதர்களின் வரிசையிலிருந்து வெளியே கொண்டு வந்து தனித்த அடையாளம் கொண்டவர்களாக்கும். இந்த முடிவெடுக்கும் சக்தி சில நேரங்களில் ஆபத்தாகவும் மாறலாம். அவசரம், கோபம், ஈகோ கலந்துவிட்டால் நல்ல முடிவும் தவறாகிவிடும். அதனால்தான் வாழ்க்கை இவர்களுக்கு பொறுமை என்ற பாடத்தை கற்றுத்தரும். அந்த பாடத்தை கற்ற சிம்மம் ராசிக்காரர்கள் யாராலும் தடுக்க முடியாத உயரத்தையும் அடைவார்கள். முடிவாக ஒன்றே ஒன்று, சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முன்கூட்டியே எழுதப்பட்ட ஒரு வெற்றி கதை. அது மெதுவாக வெளிப்படலாம், திடீரென வெடிக்கலாம். ஆனால் முடிவு ஒன்றே. உயரம், மரியாதை, செல்வம், அதிகாரம். சூரியன் மறைந்தாலும் மீண்டும் உதயமாகும். அதுபோல சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் வீழ்ச்சி தற்காலிகம், வெற்றி நிரந்தரம்.
அதிலும் முக்கியமாக சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புகழ் என்பது ஒரு தவிர்க்க முடியாத அத்தியாயம். அது சினிமா, அரசியல், சமூக சேவை, வியாபாரம், ஆன்லைன் தளம் எந்த வடிவமாக இருந்தாலும் ஒரு நாள் அவர்களுடைய பெயர் பலரால் பேசப்படும். காரணம், அவர்களிடம் இருக்கும் ஈர்ப்பு சக்தி மற்றவர்கள் முயன்று உருவாக்கும் இமேஜ் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே உருவாகும். இந்த புகழ் சில நேரங்களில் சோதனையாகவும் மாறும். தவறான நபர்கள் அருகில் வருவார்கள், போலி பாராட்டுகள் வரும். ஆனால் சிம்மம் ராசிக்காரர்கள் உண்மைகளையும் போலிகளையும் பிரித்து பார்க்கும் அறிவு கொண்டவர்கள். அதனால் தான் நீண்ட காலம் நிலைக்கும் புகழ் இவர்களுக்கே. சிம்மம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் ராஜாக்களாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அந்த தனிமை அவர்களை சோர்வடைய செய்யாது, மாறாக அவர்களை மீண்டும் கூர்மையாக்கும். அமைதியாக அமர்ந்து வாழ்க்கையை மீள் பார்க்கும் தருணங்களில் அவர்கள் தங்களை தாங்களே மறுபடியும் உருவாக்கி கொள்வார்கள். இந்த உள் மாற்றங்களே சிம்மம் ராசிக்காரர்களை மீண்டும் மீண்டும் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். ரகசியம் வெளியில் தெரியும். தைரியத்திற்கு பின்னால் ஆழமான சிந்தனை மற்றும் தன்னிலை ஆய்வு மறைந்திருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நேர்கோடு அல்ல, அது ஒரு சூழல் போல மேலே மேலே செல்கிறது. ஒவ்வொரு வீழ்ச்சியும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு தனிமையும் அனைத்தும் அவர்களை அடுத்த நிலைக்கு தயார் செல்லும் பயிற்சிகள். இறுதியில் அவர்கள் அடையும் இடம் உயரம் மட்டுமல்ல, அது மரியாதைகளையும் நிலைத்த செல்வமும் ஆழமான திருப்தியும் சேர்ந்த ஒரு ராஜ வாழ்க்கை. ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தினசரி பழக்கம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, அது அவர்களின் விதியை வடிவமைக்கும் கருவி. காலை நேரத்தில் அவர்கள் எவ்வாறு எழுதுகிறார்கள், எதை முதலில் நினைக்கிறார்கள், எதை முதல் வடிவாக எடுக்கிறார்கள் என்பதே அவர்களின் நாளை தீர்மானிக்கிறது. சூரியன் எழும் நேரத்தில் செயல்படத் தொடங்கும் சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கையின் சக்தியோடு நேரடியாக இணைந்தவர்களாக மாறுவார்கள். இதனால் அவர்களின் மனம் தெளிவாகும், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும், வாய்ப்புகள் எளிதாக அடையத் தொடங்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் தினமும் ஒரு இலக்கை மட்டும் தெளிவாக மனதில் வைத்து கொண்டால் போதும். அந்த ஒரு இலக்கு அவர்களை நாள் முழுவதும் வழிநடத்தும். இன்று நான் எதை வெல்ல வேண்டும் என்ற கேள்வியை காலம் எழுந்தவுடன் கேட்டுக்கொள்வது அவர்களின் உள்ளிருக்கும் ராஜசக்தியை வெளிப்படச் செய்யும். இந்த பழக்கம் தொடர்ந்து வந்தால் பணம், மரியாதை, செல்வாக்கு ஆல் இன் ஒன் தானாகவே வாழ்க்கையில் சேரும். சிம்மம் ராசியில் பிறக்கும் குழந்தைகள் சும்மா குழந்தைகள் அல்ல, அவர்கள் எதிர்கால தலைவர்கள். சிறு வயதிலேயே என்னை கவனிங்கள் என்ற இயல்பு அவர்களிடம் இருக்கும். மேடையில் நிற்பது, பேசுவது, வழிநடத்துவது இவை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய திறமைகள் அல்ல, பிறவியிலேயே வந்த வரங்கள். பெற்றோர்கள் இந்த ஒளியை அடக்க முயன்றால் குழந்தை உள்மனதில் காயம் உருவாகலாம். ஆனால் சரியான வழியில் ஊக்கமளித்தால் அந்த ஒளி உலகையே மாற்றும். இந்த குழந்தைகளுக்கு பாராட்டு மிக முக்கியம். நீ சிறந்தவன் என்ற ஒரு வார்த்தை அவர்களின் மனதில் தீப்பொறியாக மாறும். அதே நேரத்தில் ஒழுங்கு, தாழ்மை, பொறுப்பு ஆகிய மூன்றையும் கற்றுக் கொடுத்தால் அந்த சிம்மம் குழந்தை நாளை ஒரு ராஜ வாழ்க்கையாக உருவாக்கும். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு வயது கட்டமும் ஒரு தனி அர்த்தம் கொண்டது. இருபது வயதிலிருந்து முப்பது வயதில் அவர்கள் தங்களை நிரூபிக்க போராடுவார்கள். தவறுகள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அது விதியின் கொடுமை அல்ல, பயிற்சி காலம். முப்பது வயதிலிருந்து நாற்பது வயதில் வாழ்க்கை திசை மாறும். பெயர், பதவி, வருமானம் மெதுவாக உறுதியாக தொடங்கும். நாற்பது வயதிலிருந்து ஐம்பது வயதில்தான் சிம்ம ராசிக்காரர்களின் உச்ச காலம் ஆரம்பமாகும். இந்த காலத்தில் அவர்கள் முன்பு கனவு கண்ட அனைத்தும் நிஜமாக மாறும். குடும்பம், சொத்து, சமூக மரியாதை, ஆல் இன் ஒன். ஐம்பது வயதுக்கு பிறகு அவர்கள் வெறும் வெற்றியாளர்கள் அல்ல, வழிகாட்டிகள். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டும் வரும் நிலை உருவாகும்.
சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்பது பயத்தில் செய்யும் செயல் அல்ல, சக்தியை சரியான வழியில் ஒழுங்குபடுத்தும் ஒரு வழி. சூரிய வழிபாடு, தந்தை தாய்க்கு மரியாதை, நேர்மையான உழைப்பு, இந்த மூன்றும் சிம்மம் ராசிக்காரருக்கான மிகப்பெரிய சக்தி உயர்த்திகள். தானம் செய்வது, பிறருக்கு உதவுவது இவர்களின் கர்மாவை வேகமாக சுத்தப்படுத்தும். முக்கியமாக சிம்மம் ராசிக்காரர்கள் தான் தனியாக வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை சற்று விட்டு என்னோடு சேர்ந்து மற்றவர்களையும் உயர்த்த வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்தால் அவர்களின் வாழ்க்கை வேகம் பல மடங்கு அதிகரிக்கும். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை நிர்ணயிப்பது அவர்களுடைய சூழ்நிலை அல்ல, அவர்களுடைய சிந்தனை முறை. அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உள்ளுக்குள் நான் இதைவிட மேலே போக வேண்டும் என்ற குரல் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கும். தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியை அவர்கள் தங்களை குறைத்து மதிப்பிடுவதற்காக பயன்படுத்த மாட்டார்கள். மாறாக அதை ஒரு பயிற்சி போல எடுத்துக்கொண்டு அடுத்த அடியை இன்னும் வலுவாக வைப்பார்கள். இதுவே சிம்மம் ராசிக்காரர்களை சாதாரண மக்களிடமிருந்து முற்றிலும் வேறுபடுத்துகிறது. இவர்களின் மனம் எப்போதும் பெரிய படத்தை மட்டுமே பார்க்கும். சிறிய லாபம், தற்காலிக சந்தோஷம் இவை அவர்களை நீண்ட நேரம் திருப்திப்படுத்தாது. பெரிய இலக்கு, நீண்ட கால வெற்றி, நிலையான மரியாதை இவைதான் சிம்ம ராசிக்காரர்களின் உண்மையான கனவுகள். இந்த ராஜ மனநிலையே காலப்போக்கில் அவர்களுக்கு கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், பெரும் செல்வாக்கு ஆகியவற்றை இழுத்து வருவதற்கான அடிப்படையாக மாறுகிறது. சிம்மம் ராசிக்காரர்கள் எல்லோரிடமும் ஒரே மாதிரி பழக மாட்டார்கள். யாரிடமும் மரியாதை இருக்கிறதோ, யாரிடம் நேர்மை இருக்கிறதோ அவர்களிடமே அவர்கள் முழுமையாக திறந்து பேசுவார்கள். மேசம், தனுசு போன்ற தீ ராசிகளுடன் இவர்களுக்கு வேகமான புரிதல் ஏற்படும். மிதுனம், துலாம் போன்ற ராசிகளுடன் பேசும்போது சிம்ம ராசிக்காரர்களின் ஆளுமை இன்னும் வெளிப்படும். ஆனால் சில ராசிகளுடன் கருத்து மோதல் வரலாம். காரணம் பகையல்ல, இரண்டு வலுவான மனநிலைகள் ஒன்றோடொன்று மோதுவதுதான். இதனை புரிந்து கொண்டு சிம்மம் ராசிக்காரர்கள் தங்கள் அகம்பாவத்தை சற்று தாழ்த்தினால் அந்த உறவுகளும் பெரிய பலமாக மாறும். சரியான மனிதர்களை சுற்றி வைத்து கொண்ட சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை உயரம் வேண்டுமானாலும் செல்ல முடியும். பல சிம்மம் ராசிக்காரர்கள் வெளியில் காட்டாத சில பழக்கங்கள் உள்ளன. அவர்கள் தனியாக இருக்கும்போது எதிர்காலத்தை பற்றி ஆழமாக யோசிப்பார்கள். நான் இன்னும் ஐந்து வருடத்தில் எங்கே இருக்க வேண்டும் என்ற கேள்வி அவர்களின் மனதில் அடிக்கடி வரும். இந்த யோசனைகள் கனவாகவே நின்று விடுவதில்லை, மெதுவாக செயல்பட போராடும். மேலும் அவர்கள் தங்களை மேம்படுத்துவதில் ஒருபோதும் சோம்பல் காட்ட மாட்டார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, புதிய மனிதர்களை சந்திப்பது, புதிய அனுபவங்களை சேகரிப்பது இவை அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையை விரிவாக்கும் கருவிகள். இதனால்தான் சிம்ம ராசிக்காரர்கள் வயது கூட கூட பலம் குறையாமல் இன்னும் அதிகமாக தெரிகிறார்கள். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சூரிய சக்தி ஒரு அடையாளமாகவே இருக்கும். சூரியன் போலவே அவர்கள் வாழ்க்கையிலும் உதயம், உச்சம், மறைவு, மறுபடியும் உதயம், இந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும். ஒரு காலத்தில் எல்லாம் இருந்தது போலவே தெரியும். மற்றொரு காலத்தில் அமைதி. ஆனால் அந்த அமைதி கூட ஒரு தயாரிப்பு காலம்தான். சூரியன் முழு வலிமடையும் தான். காலங்களில் சிம்ம ராசிக்காரர்களை யாராலும் நிழலில் வைக்க முடியாது. அந்த நேரத்தில் அவர்கள் பேசும் வார்த்தைக்கும் எடுக்கும் முடிவுக்கும் நடக்கும் நடைபாதைக்கும் கூட ஒரு ராஜ ஒளி இருக்கும். இதுவே அவர்களை சமூகத்தில் தனித்த அடையாளமாக மாற்றும். எல்லா சோதனைகளையும் கடந்து எல்லா பாடங்களையும் கற்ற பிறகு சிம்ம ராசிக்காரர்கள் அடையும் இடம் சாதாரண வெற்றி அல்ல, அது நிலையான உயர்வு. பணம் மட்டுமல்ல, மரியாதை, அதிகாரம், மனநிறைவு, ஆல் இன் ஒன். அவர்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும். ஒரு நாள் மக்கள் சொல்வார்கள், அவர் சிம்மராசி, அதனால்தான் இவ்வளவு உயரம்.
அது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தோல்வியடைவதற்கான காரணம் பல நேரங்களில் வெளியிலிருந்து வருவதில்லை, உள்ளிருந்து வரும் சில தவறுகளே காரணமாகும். அதில் முதன்மையானது நான் தனியாகவே எல்லாம் செய்து விடுவேன் என்ற மனநிலை. உதவி கேட்பது பலவீனம் அல்ல என்பதை உணர்ந்த நாளில்தான் சிம்மம் ராசிக்காரர்களின் வளர்ச்சி வேகம் இரட்டிப்பாகும். ஏனென்றால் பெரிய உயரங்கள் தனி மனிதனால் அல்ல, சரியான குழுவால் அடையப்படுகின்றன. இன்னொரு தவறு அவசர முடிவு, கோபம் அல்லது ஈகோ கலந்து எடுக்கப்படும் ஒரு முடிவு பல ஆண்டுகளின் உழைப்பை தற்காலிகமாக தள்ளி வைக்கக்கூடும். வாழ்க்கை இவர்களுக்கு எப்போதும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும். ஒரு நிமிடம் பொறுத்த யோசி. அந்த எச்சரிக்கையை கேட்கத் தொடங்கிய சிம்ம ராசிக்காரர்கள் தடுக்க முடியாத வெற்றி பாதையில் நுழைந்து விடுவார்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது சமரசம் அல்ல, அது கூட்டணி, வாழ்க்கை துணை. தங்களை மதிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், ஆதரிக்க வேண்டும். இந்த மூன்றும் அவர்களுக்கு மிகவும் முக்கியம். அன்பு அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகளை சரியான முறையில் வெளிப்படுத்தினால் திருமண வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறும். உறவுகளில் சிம்மம் ராசிக்காரர்கள் பாதுகாப்பாளர்கள். தங்களுடைய குடும்பம், வாழ்க்கை துணை, குழந்தைகள் இவர்களுக்காக எதையும் செய்ய தயார். ஆனால் மரியாதை குறைந்தால் உள்ளுக்குள் ஒரு வலி உருவாகும். அந்த வலியை நேரத்தில் புரிந்து கொண்டு பேசிக்கொண்டால் உறவுகள் இன்னும் வலுப்படும். இல்லை என்றால் மௌனம் தூரத்தை உருவாக்கும். சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் ஒரே மாதிரி வராது. சில காலங்களில் கஷ்டம், சில காலங்களில் பெருக்கம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பணம் வெள்ளம் போல வரத் தொடங்கும். அந்த நேரத்தில் அவர்கள் முன்பு செய்த உழைப்புகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் பலனளிக்கும். இதுவே பெரும் பணக்கார யோகம். இந்த காலத்தில் அவர்கள் எடுத்த ஒரு முதலீடு, ஒரு தொழில் முடிவு, ஒரு கூட்டணி எல்லாமே வாழ்க்கையின் திசையை மாற்றும். அதனால்தான் சிம்மம் ராசிக்காரர்கள் நேரம் வந்தால் நான் காட்டுவேன் என்று உள்ளுக்குள் நம்பிக்கையோடு இருப்பார்கள். அந்த நம்பிக்கை வீண் போகாது.